ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சப்பாத்தி பரோட்டாவுக்கு ஏற்ற மாதிரி அசத்தலான பனீர் குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பன்னீரை இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, அது கூடவே நம்ம கார்ன்ஃப்ளவரும் உப்பும் போட்டு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இதை தனித்தனி க்யூபாக போட்டுக்கோங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். அது கூடவே நான் 3 சைஸ் பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கடாயில் 3 கரண்டி எண்ணெய் ஊற்றி நான் 2 ஏலக்காய், 2 பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை வெடிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நறுக்கி வச்சுருக்க தக்காளி அதில் போட்டு தக்காளியும் நல்லா வதங்கணும். அது கூடவே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு, கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் பெப்பர் போட்டு நல்லா வதக்கணும். கூடவே நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருக்க பன்னீரையும் அதில் சேர்த்து அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு 5 நிமிஷத்துலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.